Mahanadi next week new promo. Vijay ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. என்னால் முடியல, இது ஏதாச்சும் பண்ணி ஆகணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு, டே விஜய், நீ பேசாமல் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடுடா, கொடுத்தாதான் சரியாக வரும்ன்றாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல தாத்தா, ஏன்னா வெண்ணிலா என்னை ரொம்பவே டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கா, என்னை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கவே விட மாட்டேங்கிறான்றாங்க. அவங்க கூட சேர்ந்து அவள் இந்த மாதிரி எல்லாம் வேலைகளை பண்ணிகிட்ருக்கான்ட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. சரி கவலைப்பட வேண்டாம் விடு பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜய்க்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு தெரியுது. ஏன் வெண்ணிலா நல்லவங்க நினச்சானே இப்படி மாறிட்டாங்களே அப்படின்ற மாதிரி காவேரியுமே ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு விஜய்க்கு எல்லா பிரச்சனையுமே இப்படி ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு, எப்படியாச்சும் வந்து விஜயோட பிரச்சனைகளை நாம் சரி பண்ணணுன்ற மாதிரி காவேரி நினச்சிட்டு இருக்காங்க. ஏண்டி உன் புருஷனை பற்றி என்னென்ன போடுறாங்க பார்த்தியா, நாளைக்கு கல்யாணம் நான் வேற உன் புருஷன் சொல்லிட்டு இருக்கேன் பாரு அந்த விஜயை பற்றின்றாங்க. அம்மா ஏம்மா இப்படி பேசுகிற, இங்கே பாரு என்ன பேசுகிறேன், நான் எதுவும் பேசலையே, கரெக்டாக தானே பேசிட்டு இருக்கேன்றாங்க. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் உன் நல்லவங்க இல்லை, அது ஏன்டி உனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நாளைக்கு வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட தான் போகிறாங்க, அம்மா கட்டுற போது பார்த்துக்கலாமான்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க காவேரி. சாரதா இருந்துட்டு இவளை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.